பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு ஆராய்ச்சி குழு அமேசான் காடுக்குள் நுழைந்தது. அந்த குழுவில் டாக்டர் அனையா என்ற விஞ்ஞானியும் இருந்தார். காடின் ஆழத்தில் அவர்கள் மனிதர் காலடி பதியாத பகுதியை கண்டுபிடித்தனர். அங்கே மரங்கள் மிகப்பெரியதாகவும் இரவில் ஒளி வீசும் பூக்களும் இருந்தன. ஒரு நாள் இரவில் அவர்கள் தங்கள் கூடாரத்தின் வெளியே இருந்து தீபம் போல மின்னும் பச்சை கண்களை கண்டனர். அது விலங்கின் கண்கள் இல்லை, மனிதனைப் போன்றது. குழு அதை பின்தொடர முயன்றது. ஆனால் அந்த கண்கள் ஒரு பெரிய மரத்தின் அடியில் மறைந்துவிட்டன. மறுநாள் காலை அவர்கள் அதே மரத்தின் அடியில் ஒரு பழங்கால சின்னம் கண்டனர். அதில் அமேசான் காடு உயிருடன் உள்ளது என எழுதப்பட்டிருந்தது. அந்த மரத்தின் கீழ் மண்ணிலிருந்து இதயம் போல துடிக்கும் ஒரு ஒளி வெளிவந்தது. டாக்டர் அனையா அதனை தொட்டவுடன் முழு காடும் சில நொடிகள் அமைதியானது. பறவைகள், காற்று, மழையெல்லாம் நின்றது போல. பின்னர் ஒரு குரல் ஒலித்தது. இங்கு நுழைந்தவன் திரும்ப முடியாது. ஏனெனில் நீ இப்போது காடின் ஒரு பகுதி. அந்த நாளிலிருந்து அந்த குழுவை யாரும் காணவில்லை. ஆனால் இன்னும் சில நேரங்களில் காடின் ஆழத்தில் அவர்களின் குரல், கருவிகள் ஒலி கேட்டதாக உள்ளூர் மக்கள் கூறுகிறார்கள்.